தூய்மை பணிகளை நவீனப்படுத்த துப்புரவு பொறியியல்துறை துறையை தமிழக அரசு உருவாக்க வலியுறுத்தல். mayiladuthurai தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில பொதுச் செயலாளர் சாமுவேல்ராஜ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிகளில் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் மாணவர்கள் மத்தியில் மட்டுமின்றி ஆசிரியர்களிடம் ஜாதிய சிந்தனை உள்ளது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களிடமும் ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்குவோம் என்று பிரச்சாரம் செய்து வருகிறோம். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் 5வது மாநில மாநாடு மயிலாடுதுறையில் இன்றும் நாளை 1ஆம் தேதியும் நடக்கிறது. இதற்கு முன்னோட்டமாக அனைத்து மாவட்டங்களிலும் பிரச்சார கூட்டங்களை நடத்தியுள்ளோம். வெளிநாடுகளில் துப்புரவு பணிகளை நவீனப்படுத்துவதற்கு பல்வேறு நவீன இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. துப்புரவு பொறியியல் துறை உருவாக்கி ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் மனித கழிவுகளை மனிதனே அகற்றும் நிலை தற்போதும் நீடிக்கிறது. தமிழகத்தில் தூய்மை பணிகளை நவீனப்படுத்துவதற்கு துப்புரவு பணி நவீன இயந்திரங்களை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் துப்புரவு பொறியியல் துறை தொடங்க வேண்டும். ஊராட்சி தலைவர்கள் அனைவரும் தேசிய கொடி ஏற்றுவதற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். கல்வி வளாகத்தில் ஜாதிய பாகுபாடுகளை போக்க வேண்டும். ஜாதி ஆவண படுகொலைக்கு எதிரான சட்டம் என்பது மிக மிக அவசியமானது என்றார். உடன் தீண்டாமை ஒழிப்பு மாநில செயலாளர் செல்லக்கண்ணு, மாவட்ட தலைவர் விஜய், மாவட்ட செயலாளர் மேகநாதன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் உட்பட பலர் உடனிருந்தனர்.